அல்லற்பட்டு ஆற்றாது அழுத கண்ணீரென்றே செல்வத்தை தேய்க்கும் படை அப்படிங்கிற திருக்குறளுக்கு முன்னாள் முதலமைச்சர் ஐயா கருணாநிதி அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய உரை என்னன்னா, கொடுமை பொறுக்க முடியாமல் மக்கள் சிந்தும் கண்ணீர் ஆட்சியை அழிக்கும் படைக்கருவியாகும். அதாவது உழைக்கும் மக்களுடைய கண்ணீர், குடிமக்களுடைய கண்ணீர் ஆட்சியை அழிக்கக்கூடிய ஆயுதம் அப்படின்னு எழுதுறாரு. ஆனால் உழைக்கும் மக்களுடைய கண்ணீரை மட்டுமல்ல, உழைக்கும் மக்களுடைய ரத்தத்தையும் சிந்த வைத்திருக்கிறார். சென்னை மாநகராட்சி அலுவலகமான ரிப்பன் மாளிகையின் வாசலில் கண்ணீரோடு சேர்ந்து நேற்று ரத்தமும் சிந்தியிருக்கு. நேற்று என்ன நடந்துச்சுன்னு உங்க எல்லாத்துக்கும் தெரியும். சென்னை மாநகராட்சி தூய்மை பணியாளர்களை மாநகராட்சி அலுவலகமான ரிப்பன் மாளிகை வாசல்லேயே வைத்து கொடும் வன்முறையோடு அப்புறப்படுத்தி இருக்கிறது. இன்றைக்கும் அதனுடைய தொடர்ச்சி நடந்திருக்குது. இதுல நீதிமன்ற உத்தரவு தான் எல்லாத்துக்கும் காரணம், நீதிமன்ற உத்தரவுத்தானே அரசு வந்து செயல்படுத்துச்சு அப்படின்னு எஸ்கேபிசம் பண்றதுக்காக ஒரு வார்த்தையை சொல்றாங்க. இந்த நிறுவனத்துக்கு இந்த மாதிரியான கான்ட்ராக்ட் கொடுக்கறது, தனியார் மயமாக்குறது அப்படிங்கிறத தவிர்க்கவே முடியாது அப்படின்னு இன்னொரு காரணம் சொல்லப்படுது. இதெல்லாம் சரியா? இதை எப்படி மக்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க இருக்கிறோம். வாங்க பார்க்கலாம். சென்னை மாநகராட்சியினுடைய சில மண்டலங்கள்ல மட்டும் அங்க தூய்மை பணி மேற்கொள்ளக்கூடிய அந்த பணியை தனியாருக்கு வந்து கொடுக்கறதாகவும், அதற்காக தூய்மை பணியாளர்கள் வந்து அந்த கம்பெனியில் போய் சேர்ந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து அரசு வேலையிலிருந்து துரத்தக்கூடிய வேலையை தமிழ்நாடு அரசு கடந்த மாதத்துல செஞ்சது. அதற்காக எங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் வேணும், அரசு பணி தான் வேணும், நாங்கள் தனியார் நிறுவனத்தில் போய் சேர மாட்டோம்னு கடந்த ஆகஸ்ட் 1 முதல் 13 வரை நேற்றைக்கு வரைக்கும் துப்புரவு பணியாளர்கள் சென்னை மாநகராட்சி அலுவலகமான ரிப்பன் மாளிகையினுடைய வாசல்ல போராட்டம் பண்ணாங்க. 13 நாட்கள் தமிழக முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் அந்த பக்கம் கூட எட்டி பார்க்கல. அவர் வந்து திருப்பூர்ல ரோட் ஷோ போனார். இந்த 13 நாளுக்குள்ளேயே பல வேலைகளை செஞ்சார், பல பெருமை தரும் வேலைகளை செஞ்சார். தாயுமானவர் திட்டம், வீடு தேடி ரேஷன் கொண்டு வரோம், இல்லம் தேடி ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு தாயுமானவர் திட்டம்லாம் ஒன்று கொண்டு வந்தார். ஆனால் அந்த தாயுமானவர் 13 நாள் வரைக்கும் அதை கூட எட்டி கூட பார்க்கல. சில அமைச்சர்களை வச்சு பேச்சுவார்த்தை நடத்தினார். சென்னை மேயர் பிரியா அவர்கள் அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க வந்து அந்த கம்பெனியில் போய் சேர்ந்துக்குங்க, உங்களுக்கு பணி பாதுகாப்பு கிடைக்கும், அது கிடைக்கும், இது கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. நாங்கள் கேரண்டி தரோம், நாங்கள் வந்து அஷூரன்ஸ் கொடுக்குறோம் அப்படிங்கிறாங்க. முதல்ல ஒரு தனியார் நிறுவனம் வந்து இதெல்லாம் உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிற அஷூரன்ஸை அரசு எப்படி கொடுக்க முடியும்? கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ தனியார் நிறுவனம் வந்து இதெல்லாம் கொடுக்கும் அப்படிங்கிறத அரசு சொல்லவே முடியாது. அரசு உத்தரவாதம் அளிப்பது என்பது பொய். இப்போ நம்முடைய கேள்வி என்னன்னா, இவங்க வந்து கான்ட்ராக்ட் கொடுக்கக்கூடிய அந்த ராம்கி அப்படிங்கிற நிறுவனம் அது முதல்ல ஒரு நேர்மையான நிறுவனமா? சத்தியமா கிடையாது. கடந்த 2021 டிசம்பர் மாதம், அதாவது திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கடந்த 2021 டிசம்பர் மாதத்துல வேர்ல்டு பேங்க் இந்த ராம்கி என்விரோ இன்ஜினியர்ஸ் லிமிடெட் அப்படிங்கிற இந்த நிறுவனத்தை, ராம்கி நிறுவனத்தையும் அதனுடைய மேனேஜிங் டைரக்டராக இருக்கக்கூடிய கௌதம் ரெட்டி அப்படிங்கிறவரையும் டீபார் பண்றாங்க. கடந்த 2014ஆம் ஆண்டு ஆந்திர மாநிலம் கடப்பால உக்காயப்பள்ளி அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கக்கூடிய சாலிட் வேஸ்ட் டம்ப் சைட்ல இவங்க வந்து சப்கான்ட்ராக்ட் விட்டு சில முறைகேட்டில் ஈடுபட்டிருக்காங்க. இது வேர்ல்டு பேங்க் உடைய ப்ரொக்யூர்மெண்ட் கைட்லைன்ஸை மீறின, வயலேட் பண்ண ஒரு வேலை. அதனால வேர்ல்டு பேங்க் நிதியளிக்கக்கூடிய, உலக வங்கி நிதியளிக்கக்கூடிய எந்த ஒரு திட்டத்திலையும் இந்த ராம்கி என்விரோ இன்ஜினியர்ஸ் லிமிடெடோ அதனுடைய மேனேஜிங் டைரக்டரோ எந்த விதத்திலும் பங்கேற்கவே கூடாது அப்படின்னு 2021 இந்த நிறுவனத்தை டிபார் பண்றாங்க. இந்த நிறுவனம் நேர்மையான நிறுவனம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு, குறிப்பாக சென்னை மாநகராட்சி, பெருநகர சென்னை மாநகராட்சி இவங்களுக்கு இந்த மாதிரியான வேலைகளாக கொடுக்குறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து இந்த நிறுவனம் எப்போ முத முதல்ல சென்னை மாநகராட்சியோட தமிழ்நாடு அரசோட வந்து தொடர்பு வருது அப்படின்னா 2006 to 11 அந்த காலகட்டங்களே வந்துருச்சு. அதற்கு பிறகு அதிமுகவும் இந்த கேடுகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கு. இந்த ராம்கி நிறுவனத்துக்கு வந்து அதிகப்படியான கான்ட்ராக்டை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதற்கு பிறகு 2021 திமுக ஆட்சி மாறிய பிறகும் கூட அவங்களுக்கு நிறைய கான்ட்ராக்டை கொடுத்துருக்காங்க. 2 கான்ட்ராக்ட் முக்கியமாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் இப்படிப்பட்ட கான்ட்ராக்ட்ஸை அதிமுகவாக இருக்கட்டும் திமுகவாக இருக்கட்டும் கொடுத்து இந்த சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் ஆகட்டும், சானிடேஷன் ஒர்க் ஆகட்டும் பிரைவேட் பண்ற வேலையை தொடர்ந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி 1996 இருந்து 2001 வரையிலான திமுகவுடைய ஆட்சி காலகட்டத்திலும் இதே மாதிரி பிரைவேட் பண்ற வேலையை முத முதல்ல தொடங்கினதும் திமுக தான். அதற்கு பிறகு அதிமுகவும் இதை தொடர்ந்து செஞ்சு அதிமுகவும் இந்த விஷயத்துல குற்றவாளிகள் தான், மாற்று கருத்தே இல்லை. ஆனால் திமுக இன்றைய அரசாக இருக்கு. 4 வருடங்கள் ஆட்சி செய்து முடிச்சிருக்கிறாங்க. 2021ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதத்துல வந்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் நான் வாக்குறுதி தருகிறேன், இதுக்கு வாக்குறுதி தந்து நான் இவங்களாம் நிரந்தரப்படுத்துவேன்னு சொன்னார். சொன்ன வாக்குறுதி என்னாச்சுன்னா இப்ப அந்த மக்கள் கேட்குறாங்க. இப்போ இந்த பிரச்சனையில அவங்க போராடினதுனால அவங்க வந்து நடைபாதை ஆக்கிரமிச்சிருக்காங்க, சாலையோரங்களை ஆக்கிரமிச்சிருக்காங்க, இதனால போக்குவரத்துக்கு இடையூறு அப்படின்னு சொல்லிட்டு தேன்மொழிங்கிற ஒருத்தங்க அவங்க வந்து பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் ஒரு பொதுநல வழக்கு போடுறாங்க. முதல்ல இந்த தேன்மொழிங்கிறவங்க யார் அப்படிங்கிறத நமக்கு தெரிஞ்சாகணும். ஏன்னா இந்த மாதிரி போடப்படக்கூடிய பொதுநல வழக்கு அப்படிங்கிற பேர்ல போடப்படக்கூடிய வழக்குகள் எல்லாமே பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் கிடையாது. இது டிஎம்கே இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன். இது பொது நலனுக்காக போடப்பட்ட வழக்கு அல்ல, இது திமுக நலனுக்காக போடப்பட்ட திமுக நல வழக்கு. பச்சையா தெரியுது. ஏன்னா அவங்க ஒரு ஓரமா எந்த போக்குவரத்துக்கும் இடையூறு இல்லாம அமைதியா அவங்க பாட்டுக்கு போராட்டம் பண்ணாங்க. இன்னைக்கு அவங்கள முழுமையா அந்த இடத்துல இருந்து அடிச்சு விரட்டிட்டு அவங்கள வந்து கட்டாயப்படுத்தி வன்முறை செய்து தூக்கி வீசிட்டு அந்த இடத்த பேரிகேட் போட்டு ஆள் நடக்க கூட வழி இல்லாம தான் இன்னைக்கு சென்னை மாநகராட்சியும் சென்னை காவல்துறையும் பண்ணி வச்சிருக்காங்க. நீங்க உண்மையாவே நடைபாதைக்கு வந்து அவங்க இடையூறா இருக்காங்கன்னா அவங்கள கிளியர் பண்ணதுக்கு அப்புறமா அந்த பாதையை வந்து நடக்கிறதுக்கு திறந்து விட்டுருக்கணும்ல, திறந்து விடல. இந்த கேடுகட்டத்தனத்தை எதுக்காக பண்ணாங்க தெரியுமா? நாளைக்கு சுதந்திர தினம், ஆகஸ்ட் 15. ஆகஸ்ட் 15 சுதந்திர தினத்தன்னைக்கு முதலமைச்சர் கொடியேற்றக்கூடிய உரிமை ஐயா கருணாநிதி தான் வாங்கி கொடுத்தாரு. நிறைய உடன்பிறப்புகள் ரைட்டப் எழுதி 200 ரூபா வாங்குவாங்க. அந்த 200 ரூபா கிடைக்காம போயிடக்கூடாதுன்னு உடன்பிறப்புகள் இன்னைக்கே ரைட்டப் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களெல்லாம் அப்படி பண்ணதுதான் சரி, இவங்களெல்லாம் இப்படி பண்ணதுதான் சரி அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு முட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே நேரத்துல சுதந்திர தினத்தன்னைக்கு இந்த மாதிரியான போராட்டங்கள் நடந்தா அது தன்னுடைய ஆட்சிக்கு கெட்ட பேராக அமையும்னு ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஃபீல் பண்ணாரா, இல்ல ஐயா கருணாநிதி அவர்கள் வந்து சமாதியிலிருந்து எந்திரிச்சு வந்ததும் கனவுல சொன்னாரா நமக்கு தெரியல. ஆனா நேற்றைக்கு கோர்ட்டுல வழக்குல இந்த தீர்ப்பை நீதிமன்றம் உத்தரவா கொடுக்குறாங்க. இந்த உத்தரவை உடனடியாக செயல்படுத்தணும்னு யார் உங்களுக்கு சொன்னது?
ஏங்க நீதிமன்ற உத்தரவுங்க, அதை எப்படிங்க மீற முடியும் அப்படின்லாம் நீங்க கேட்கலாம். நீதிமன்றம் கடந்த 4 ஆண்டுகள் இந்த திமுக ஆட்சியில 100க்கும் மேற்பட்ட உத்தரவுகளை கொடுத்திருக்கு. அந்த 100க்கும் மேற்பட்ட உத்தரவுகளை சரிவர செய்யாம, செயல்படுத்தாம, நடைமுறைப்படுத்தாம தமிழ்நாடு அரசனுடைய செயலாளர்கள் IAS ஆபீசர்ல இருந்து எவ்வளவோ பேர் ஜெயிலுக்கே போயிருக்காங்க. குறிப்பாக CMDA member செக்ரட்டரியாக இருந்த அன்சுல் மிஸ்ரா அவருக்கு 1 மாதம் சிறை தண்டனையை சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கினாங்க. அது போக அவர் மேல வந்து அபராதமே போட்டாங்க. அது போக இன்னொரு கடலூர்ல இருக்கக்கூடிய ஒரு கோவில் நிலம் சார்ந்த வழக்கு, அதுல 5 IAS அதிகாரிகள், அமுதா IAS உட்பட 5 IAS அதிகாரிகள் போய் மன்னிப்பு கேட்டாங்க. அந்த நிலைமை உருவாச்சு. கடந்த ஜூன் மாதம் முன்னாள் தலைமைச் செயலாளராக இருந்த சிவதாஸ் மீனா IAS அவர்களும் இப்போது தலைமைச் செயலாளராக இருக்கக்கூடிய முருகானந்தம் IAS அவர்கள், அதாவது முதன்மை செயலாளர்கள், இவங்க தான் டாப்பு. இந்த சீஃப் செக்ரட்டரி 2 பேர், முன்னாள் சீஃப் செக்ரட்டரி, இன்னாள் சீஃப் செக்ரட்டரி 2 பேருமே போய் கோர்ட்ல மன்னிப்பு கேட்டாங்க. எதுக்காக? நீதிமன்ற உத்தரவை செயல்படுத்தலை அப்படின்ற காரணத்துக்காக. கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட், நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் பல IAS அதிகாரிகள் கடந்த 4 ஆண்டுகள்ல மன்னிப்பு கேட்டிருக்கிறாங்க. நீதிமன்றம் எத்தனையோ முறை நாங்க கொடுத்த உத்தரவை இந்த அரசு சரிவர செயல்படுத்துவதில்லைங்கிற குட்டு வச்சுக்கிட்டே இருக்கு. இவங்க என்னன்னா ஆளுநருக்கு வைக்கிற குட்டம் மட்டும் தான் பேசுவாங்க, தமிழ்நாடு அரசுக்கு வைக்கிற குட்டை யாருமே பேச மாட்டாங்க. அடிஷனல் அட்வொகேட் ஜெனரல் இந்த மாதிரியான உத்தரவுகளை ஒழுங்கா செயல்படுத்தணும்னு தமிழ்நாடு அரசினுடைய துறை அதிகாரிகளுக்கு துறை சார்ந்த அறிவிப்பை கொடுத்திருக்கு. ஆனாலும் இன்னைக்கு வரைக்கும் எந்த நீதிமன்ற உத்தரவுமே சரிவர செயல்படுத்தப்படுறதில்லை. ஆனா இந்த நீதிமன்ற உத்தரவு மட்டும் செயல்படுத்துறதுக்கு இவங்க எல்லாம் எங்க இருந்து ஓடி வர்றாங்கன்னே தெரியல. உடனடியாக போலீஸ்ல ஒரு பெரிய பெட்டாலியனை இறக்கி அந்த ரோட்லயே ஒரு பெரிய மார்ச் நடத்தி அதுக்குன்னு ஸ்பெஷலா பஸ்ஸஸ் எல்லாம் கொண்டு வந்து அந்த மக்களை அச்சுறுத்தி குண்டு கட்டா தூக்கி அடிச்சு உதச்சி மிதிச்சு ரத்தம் சிந்துற அளவுக்கு அடிச்சு மூச்சு திணறிய அவங்க வந்து மயக்கம் போட்டு விழுகிற அளவுக்கு துன்புறுத்தி எல்லா வேலையும் செஞ்சு இந்த துன்புறுத்தலை ஐயா ஸ்டாலின் அவருடைய அரசு செய்திருக்கு. வழக்கறிஞர் நிலவுமொழி, தோழர் வளர்மதி அவர்கள், இவங்க 2 பேருமே கடுமையாக தாக்கி அவங்க வந்து மிகப்பெரிய வன்முறைக்குள்ளாகி வேளச்சேரியில கைது செய்யப்பட்டவங்கள சிந்தாதிரிப்பேட்டை காவல் நிலையத்துக்கு கொண்டு போயிருக்காங்க. வேளச்சேரியில காவல் நிலையமே கிடையாதா? தோழர் செல்வா அவர்கள் அங்க போயிருக்கிறாரு. அவங்கள வீடியோ எடுக்கும் போது தோழர் வளர்மதி அவருடைய குரல் கணீர் குரல். அந்த கணீர் குரல் கேட்காம அவங்களால பேசவே முடியல. அவங்களுடைய குரலே அப்படியே அமுங்கி போச்சு. அதுலயும் அவங்க சொல்றாங்க, பேட்டி கொடுப்பியா பேட்டி கொடுப்பியான்னு கேட்டு என்ன அடிச்சாங்க அப்படின்னு. ஏன்னா அதுக்கு முந்தின நாள் அவங்க ஒரு பேட்டி கொடுத்தாங்க. அதுல இந்த காவல்துறையை வச்சு இந்த அடக்குமுறையெல்லாம் பண்றிய, காவல்துறையை வச்சு உன் வீட்டுல உள்ள கழிவெல்லாம் அள்ளு அப்படின்னு சொல்லி முதலமைச்சருக்கும் திராவிட மாடல் அரசுக்கும் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் உரைக்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்க. அந்த வார்த்தை தான் குத்திருச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரியான வேலைகளெல்லாம் பார்த்துருக்குறாங்க. அது போக அவங்களை ஏற்றிய வண்டியில நம்பர் பிளேட்டு கூட இல்லை. நம்பர் பிளேட்டு கூட இல்லாத வண்டியில ஏற்றி அவங்கள நாங்கள் இன்னொரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டு போறோம்னு சொல்லி கையை உடைச்சிருக்காங்க. நிலவுமொழி அவருடைய கை உடைஞ்சிருக்கு. அவங்க வளர்மதி அவர்களும் தாக்கப்பட்டிருக்காங்க. அவர்களுக்கு உடனடி மருத்துவ உதவி தேவைப்படுது, மருத்துவம் தேவைப்படுது, மருத்துவ சிகிச்சை தேவைப்படுது. ஆனால் அவங்களை அங்கே கூட்டு போகாம ஒரு நம்பர் பிளேட்டே இல்லாத வண்டியில கூட்டு ஏற்றிட்டு போய் அவங்கள பல இடங்களுக்கும் சுற்றி அலக்கழிச்சு கடைசியில் சேத்துப்பேட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு போய் இவ்வளவு நடந்தது எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மகளிர் காவல் நிலையத்தில். ஐயா கருணாநிதி அவர்கள் மகளிர் காவல் நிலையத்தை கொண்டு வந்தாரு பெருமையா பேசுவாங்க.
எது கொண்டு வந்தாரு? இந்த மாதிரி பெண்களை அபியூஸ் பண்றதுக்கும், பெண்களை சித்திரவதை பண்றதுக்கும், பெண்களை கஸ்டடியில் டார்ச்சர் பண்றதுக்குமா? இதுக்கு தான் கொண்டு வந்தாரா? ஆக முழுக்க முழுக்க இந்த தூய்மை பணியாளர்களுடைய விஷயத்துல தமிழ்நாடு அரசு மிக கேவலமா நடந்துட்டு இருக்கு. இது திமுக ஆட்சியின் அழிவின் தொடக்கம். இந்த இடத்துல இருந்து தான் திமுக ஆட்சி அழிய போகுது. அண்ணன் சீமான் அவர்கள் இன்னைக்கு போய் அந்த மக்களையும் பாதிக்கப்பட்ட தூய்மை பணியாளர்களையும் பார்க்க போறாங்க. ஏசி பஸ்ல, அதாவது குரல் கேட்க கூடாதுன்னு ஏசி பஸ், அவங்க சொகுசாலாம் கொண்டு வரல. நாங்க என்ன கேட்டுட்டோம், நாங்க என்ன கொலை பண்ணோமா, கொள்ளையடிச்சோமான அந்த மக்கள் அழுகுறாங்க. அந்த கண்ணீரை கேட்க முடியல. சரி, இதெல்லாம் கண்டனம் தெரிவிப்பாங்கன்னு பார்த்தா கூட்டணி கட்சிகள் ஐயா முத்தரசன் வந்து கூலி படத்துக்கு அந்த இதுக்கு வந்து வாழ்த்து தெரிவிச்சிட்டு இருக்காரு, ரஜினிகாந்துக்கு வாழ்த்து தெரிவிச்சிட்டு இருக்காரு. இப்போ நமக்கு என்ன கேள்வி வருதுன்னா, சரி, தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே நேற்றைக்கு கூலி படத்தை தானே பார்த்துட்டு இருந்தாரு. படத்தை பார்த்து அதற்கு வந்து அவர் வந்து ஒரு ரிவ்யூ கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன். லோகேஷ் கனகராஜ் போட்டிருக்காரு, கூலிக்கு வேலை செய்யற மக்கள் வந்து ரோட்ல போராடிட்டு இருக்காங்க, உங்களுக்கு கூலி படம் தான் முக்கியமா இருக்கா? சர்வாதிகாரத்திற்கு இரையாக இருக்கிறது தமிழ்நாட்டின் சுதந்திரம். தமிழ்நாடு அரசு தன்னுடைய பெருமைகளை காப்பாற்றிக் கொள்வதற்காக இன்றைக்கு கண் துடைப்புக்காக ஒரு 6 அறிவிப்புகளை வெளியிடுறாங்க. தூய்மை பணியாளர்களுக்கு சில உதவித்தொகை வழங்குறது உட்பட சில திட்டங்கள் வந்து ஏற்கனவே வந்து இருந்த திட்டங்கள் தான். அதை தமிழ்நாடு அரசு கண் துடைப்புக்காக இன்னைக்கு ஒரு திட்டம் மாதிரி அமைச்சர் தங்கம் தென்னரசு வழங்கியிருக்கிறார். அவர் தொழில்துறை அமைச்சருங்கிறது இன்னைக்கு தான் ஞாபகம் வந்துருக்கு. 13 நாள் கழிச்சு இன்னைக்கு ஞாபகம் வந்துருச்சு அவருக்கு. ஏன் இதை போராட்டணும் முத நாளே செஞ்சிருக்கலாமே? இது தீர்வு கிடையாது. அந்த மக்கள் என்ன கேட்டாங்க? வேலை, பணி நிரந்தரம் கேட்டாங்க. ஒரு ரஜினிகாந்த் ஒரு படத்துல சொல்லுவார், இதே ரஜினிகாந்த் கூலி படத்துல நடிச்சு இதே ரஜினிகாந்த் சொன்னாரு, வள்ளி அப்படிங்கிற படத்துல கட்டிக்கிறதுக்கு சேலை வேட்டி கேட்காதீங்க, செய்யறதுக்கு வேலை வெட்டி கேளுங்க அப்படின்னு. அவங்க செய்யறதுக்கு வேலை வெட்டி தான் கேட்கறாங்க. ஆனா இவங்க கொடுக்கறதுக்கு மறுத்து விட்டு ஒரு தனியார் நிறுவனத்திடம் கொண்டு போய் கொடுக்கறதுக்கு துடிக்குது. இந்த தனியார் நிறுவனத்திடம் கொடுக்கறதுனால என்ன ஆயிர போகுது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இன்னைக்கு கடலூர் மாநகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு கடலூர்ல இருக்கக்கூடிய மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்ணியிருக்காங்க. எதுக்காக தெரியுமா? 3 மாசம் அவங்களுக்கு வந்து ஊதியத்தை வழங்கவில்லை. ஊதியத்தை வழங்காதது தனியார் நிறுவனம், மாநகராட்சி கான்ட்ராக்ட் கொடுத்த தனியார் நிறுவனம். திருநெல்வேலி மாநகராட்சியில கடந்த 1-2 ஆண்டுகளாக அந்த தூய்மை பணியாளர்களுக்கு கட்ட வேண்டிய ESI PF பணத்தை அந்த தூய்மை பணியாளர்களுடைய ஊதியத்திலிருந்து பிடிச்சிட்டு அதற்கு பிறகு அதை வந்து கட்டாமலே விட்டுட்டாங்க. ஸோ அந்த ESI PF வந்து கட்டாததுனால அவங்களுடைய அக்கௌண்ட் இன்னைக்கு ஃப்ரீஸ் பண்ணப்பட்டிருக்கு. இப்படி தனியார் நிறுவனங்கள் தூய்மை பணியாளர்களுடைய ஊதியத்துல அந்த விஷயங்கள் எல்லாம் பல முறைகேடுகள் செய்துக்கிட்டே இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட முறைகேடுகளுக்காகத்தான் வேண்டாம் தனியார் நிறுவனம், நம்ம அரசு வேலையே கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். போக்குவரத்து தொழிலாளர்களை தனியார் மயப்படுத்தணும், அங்கேயும் கான்ட்ராக்ட் லேபர்ஸ், இங்கேயும் கான்ட்ராக்ட் லேபர்ஸ். சென்னை மாநகராட்சியில 8000 கோடி ரூபாய்க்கு மேல வருமானம் வருது. ஆனா விளையாட்டு திட்டத்தை தனியார் கொடுக்கணும், சுடுகாட்டை தனியார் கொடுக்கணும், எல்லாத்தையுமே தனியார் கொடுத்துட்டேன்னா இந்த சென்னை மாநகராட்சி கட்டிடம் என்னத்தை நிர்வகிக்க போகுது? அது வெறும் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சாக தான் இருக்கும். வாப்பா நீ ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் பண்ணு, வா வந்து நீ டெண்டர் கொடு, இதுதான் அவன் வேலையா?
மாநகராட்சி நிர்வாகம் என்ன புடுங்க போகுது? இந்த கேள்வி வந்து எல்லாருக்குமே இருக்கும்ல. இந்த நீதித்துறை அதிகாரிகளும் காவல்துறை அதிகாரிகளும் நீதித்துறையுடைய நீதிபதிகளும் அவங்களுடைய வேலையை தனியார் மயப்படுத்தினால் அவர்கள் ஒப்புக்கொள்வார்களா? ஒப்புக்கொள்ளவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய பணி அரசு பணியாக இருக்கணும், அவர்களுடைய சம்பளம் அரசு ஊதியமாக இருக்கணும், அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய அரசு ஓய்வூதியம் கிடைக்கணும், அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய அரசு பணி பாதுகாப்பு ஜாப் செக்யூரிட்டி கிடைக்கணும். அவர்களுக்கு வேணும். காவல்துறை அதிகாரிகளுக்கும் நீதிமன்ற நீதிபதிகளுக்கும் அதிகாரிகளுக்கும் அவங்களுக்கான ஓய்வூதியமும் அவர்களுக்கான ஊதியமும் அரசு ஊதியமாக அரசு பணியாக இருக்கணும். ஆனால் தூய்மை பணியாளர்கள், இந்த நாட்டில் அடித்தட்டு வேலை செய்யக்கூடிய அடித்தட்டு பணியாளர்கள், அடிமட்ட பணியாளர்கள் தங்களுடைய வேலை அரசு வேலையாக இருக்கணும்னு நினைக்கக்கூடாது. தங்களுடைய ஊதியம் அரசு ஊதியமாக இருக்கணும்னு நினைக்கக்கூடாது. தங்களுக்கு ஒரு அரசு பணி பாதுகாப்பு வேண்டும் என்பதை நினைக்கவே கூடாது. மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கிறேன். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் தமிழ் அரசு வலையொலி. நான் உங்கள் சரவணன். நன்றி, வணக்கம்.